Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்முடைய தேவைகள் எல்லாம், எத்தனையோ பேர் தேவைகள்ல இருக்கிறோம். ஒருவேளை இல்லாமையில இருக்கலாம், வறுமையில இருக்கலாம், கஷ்டத்துல இருக்கலாம். அதெல்லாம் எப்படி சந்திக்கப்பட போகிறது? எப்படி கர்த்தர் தேவைகளை சந்திப்பார்? நிறைய கிறிஸ்தவ நினைச்சா போய் கூப்பாடு போடு சொல்லிட்டாங்க அந்த காலத்துல கோயில்ல. நல்லா கூப்பாடு போடு ஆண்டவர், நல்லா அழு, கண்ணீர் விடு, ஆண்டவருடைய கண்ணீரை அப்படியே கண்ணீரை பார்த்து அப்படியே உருகி கர்த்தர் உனக்கு அப்படியே கொடுத்துருவாரு. கண்ணீரை பார்த்து ஆண்டவர் அப்படியே உருகி கொடுத்துறாருன்னா அப்புறம் எதுக்கு போதனைகள், எதுக்கு சர்ச்சு, எதுக்கு பில்டிங், எதுக்கு போதகர், இது இதெல்லாம் நல்லா அழுன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதான். ஒரே வார்த்தையில விஷயத்த முடிச்சிடலாம். நல்லா அழு, கர்த்தர் உன் கண்ணீரை பார்த்து அப்படியே மனசை உருகி அப்படியே கொண்டு வந்து உனக்கு கொடுத்துருவாரு. கிடையாது. கண்ணீர் விடுறோம் என்று சொன்னால் அது வந்து ஒருவேளை நம்முடைய வேதனையில நம்ம கண்ணீர் விடலாம். ஆனால் தேவனுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது நாம் கண்ணீரை நிறுத்துறோம். கண்ணீரை நிறுத்திட்டு எப்படி என்ன என்று விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்திலே நாம் செல்லுகிறோம், எடுத்துக்கொள்கிறோம். நம்முடைய தேவைகள் எல்லாம் எப்படி சந்திக்கப்பட போகிறதா நல்லா கவனிங்க. தேவைகள் எல்லாம் எப்படி சந்திக்கிறாராம்? அதுக்குதான் தேவனுடைய ராஜ்யத்தை உள்ள வச்சு, வசனத்தை உள்ள வச்சு, இந்த வசனத்தின் மூலமாக தான், இந்த உள்ள இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தின் மூலமாக தான் இந்த பரிபாலனம் நடக்கிறது, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கிறது. உள்ள ராஜ்யத்தை வச்சு, உள்ள இந்த கிங்டம் வச்சு, உள்ள இருந்த கவர்மெண்ட்டை வச்சு, இந்த உள்ள இருக்கிற கவர்மெண்ட் அரசாங்கம் இருக்குது, தேவனுடைய ராஜ்யம், இதுதான் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் வெற்றியும் எல்லாவற்றையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுகிறது. இதுதான் கொண்டு வருகிறது பாருங்க தேவனுடைய வார்த்தை. இதன் மூலமா தான் உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் சந்திக்கப்பட போகிறது. வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்துக்கு திருப்போம். முதலாம் வசனம். ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆதியிலே எதுவுமே இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன இருந்ததான்? எதுவுமே உண்டாகிறதுக்கு முன்னால என்ன இருந்தது? ஆதியிலே வெள்ளி இருந்தது, பொண்ணு இருந்ததுன்னு இருக்கா? ஆதியிலே பணம் இருந்ததுன்னு இருக்கா? ஆதியிலே அது இருந்தது இருந்து ஒண்ணும் கிடையாது. ஒண்ணுமே இல்லாம இருந்த போது என்ன இருந்தது? தேவனுடைய வார்த்தை இருந்தது. ஒண்ணுமே இல்லை, ஆனா தேவனுடைய வார்த்தை மட்டும்தான் இருக்குது. நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒருவேளை ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். எப்படி காரியங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் இயங்குகிறது, எப்படி நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்பதை நான் காண்பிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு ஒருவேளை எம்டி பாக்கெட்டா இருக்கலாம், இன்னைக்கு ஒருவேளை வறுமையில இருக்கலாம், இன்னைக்கு ஒருவேளை கஷ்டத்துல இருக்கலாம், இன்னைக்கு ஒருவேளை நஷ்டத்துல இருக்கலாம், இன்னைக்கு ஒருவேளை மைனஸ்ல இருக்கலாம். இன்னைக்கு என் காலிங்க, என்கிட்ட ஒண்ணு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒன்றுமே இல்லாத வார்த்தை இருந்தது. எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தை இருந்தது. ஆதியில வார்த்தை இருந்ததுன்னா அதான் ஆதியிலன்னா எதுவும் வர்றதுக்கு முன்னாடி வார்த்தை வந்தாச்சு. வார்த்தை வந்த பிறகுதான் எல்லாமே உருவாகினது. இதுதான் ஃபர்ஸ்ட் பிரின்சிபல், கவனிங்க.
எதுவுமே உண்டாகிறதுக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தான் எல்லாவற்றையும் உண்டு பண்ணினது, உருவாக்கியது. இருக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான், தேவனுடைய ராஜ்யத்தில அப்படிதான். ஆதியிலே வார்த்தை இருந்ததுன்றது போல என்னுடைய வாழ்க்கையில ஆதி வார்த்தையா இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஆசீர்வாதங்களும் வருவதற்கு முன்பதாக முதலாவது இடம்பெற வேண்டிய காரியம், எனக்குள்ள என்ன நிரப்ப வேண்டிய காரியம் என்ன? பணத்துக்காக அதுக்காக அதுக்காக அலையிற காரியம் அல்ல. நான் என்னை தேவனுடைய வார்த்தையினால் நிரப்ப வேண்டும். ஆதியிலே வார்த்தை இருந்தது எப்படியோ, எப்படி வார்த்தை இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கினதோ உண்டு பண்ணினதோ, அதுபோல இன்னைக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், எனக்கு கையில காசு இல்லாம இருக்கலாம், ஆனால் எனக்குள்ள நான் வார்த்தையை வைக்க போறேன். வார்த்தை எனக்குள்ள வந்ததுன்னா, ஆதியில வார்த்தை இருந்ததுன்னு சொன்னபடி வார்த்தை மட்டும் எனக்குள்ள வந்துருச்சுன்னா எல்லாமே எனக்கு வந்து சேரும். ஏன்னா வார்த்தை தான் எல்லாவற்றையும் உண்டு பண்ணினது. நல்லா கவனிங்க. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். மூன்றாம் வசனம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்ப எல்லாமே வார்த்தையினால் உண்டானது. ஆதியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் முதலாம் அதிகாரத்திலே, ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல பார்த்தீர்கள் சொன்னால் எல்லாம் பாருங்க கர்த்தருடைய வார்த்தையினால் உண்டானது. வெளிச்சம் உண்டா கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த வார்த்தையினால் உண்டானது. நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எல்லாம் உண்டாக கடவுது என்று சொன்னால் ஏராளமாய் உண்டாயிற்று. நான் சொல்லுகிறேன், பூமியை உண்டு பண்ணினார், அதுல மரம் செடி கொடிகளை வைத்தார், மிருக ஜீவன்களை வைத்தார், ஆகாயத்து பறவைகளை வைத்தார், சமுத்திரத்துல மீன்களை வைத்தார், எல்லாம் ஏராளம் பாருங்க. அதனால்தான் சமுத்திரத்துல மீன் இல்லைன்னு சொல்லி பீட்டர் வந்து பேதுரு வந்து சொன்ன உடனே சொல்றாரு, என்னப்பா கதை சொல்ற, அங்க நிறைய வச்சேன், அதை பலுகி பெருகணும்னு அதை வேற ஆசீர்வச்சிருக்க சமுத்திரத்தெல்லாம். நீ வந்து இல்ல இல்லைன்னு பேசாத, அதுல இருக்குது, எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியும், எவ்வளவு இருக்குன்னு தெரியும். அதெல்லாம் உன் நெட்ல மாட்டுச்சுன்னா, உன்னுடைய வலையில மாட்டுச்சுன்னா வலையை இழுக்க முடியாது, அவ்வளவு இருக்குது அதுல. அவ்வளவு இருந்து இவன் பட்னியா உட்கார்ந்துட்டு இருக்கிறான். ராவெல்லாம் நாங்க முயற்சி பண்ணோம், ஒண்ணுமே கிடைக்கல ஆண்டவரே. இவருக்கு ஆண்டவருக்கு நியூஸ் சொல்றாரு இவரு, சமுத்திரம் முழுக்க தேடிட்டு நாக்கும், சமுத்திரம் முழுக்க தேடி ஒரு மீன் கூட மாட்டல. கத்த சொல்ற, நீ சமுத்திரம் முழுக்க தேடி இருக்க மாட்டே, நீ தேடினது தினூண்டு வட்டத்துல என்னத்தையோ தேடி இருக்கிற, நான் உனக்கு சொல்றேன் இங்க போடு வலையன்னாரு. போட்டான், கிளிய கிளிய மீன்கள் அவன் வாழ்நாள்ல பார்த்தில்ல, அந்த மாதிரி ஆச்சரியப்படத்தக்க விதத்திலே நடந்தது. கர்த்தர் எல்லாவற்றையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் பாருங்க. நான் சொல்றேன், வெள்ளியும் பொன்னையும் பெருசா நினைக்கிறாங்க இந்த உலகத்துல. கர்த்தர் வார்த்தையை பேசின போது, உண்டாக கடவுது என்று சொன்ன போது, இந்த பூமிக்கு அடியிலே ஆயிரக்கணக்கான தங்க சுரங்கங்கள் உண்டாயிற்று. இருக்கீங்களா? இன்னைக்கு எத்தனை இடத்துல தங்க சுரங்கம் இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே இவனுக்கு பெரிய வேலையா இருக்குது. அது கண்டுபிடிக்க ஆள் இல்ல. எங்க பார்த்தாலும் கிடக்குது. இதுக்கு அடியில என்ன கிடக்குது யாருக்கு கண்டா?
தங்க சுரங்கங்கள், ஆயிரக்கணக்கான தங்க சுரங்கங்கள் உண்டாக கடவுதுன்னு சொன்ன உடனே பூமி கடியில வேதம் சொல்லுது, ஆதியாகமத்துல இரண்டாம் அதிகாரத்துல சொல்லிருக்குது, அந்த பூமி கடியில தங்கம் இருந்தது, அது சுத்த தங்கமா, இது கலப்படம் இல்ல, இது சுத்த தங்கம். இது போர்டீன் கேரட்ல, எயிட்டீன் கேரட்ல, டுவெண்ட்டி டூ கேரட்ல, டுவெண்ட்டி போர் கேரட்லயும் சுத்த தங்கம் இது. அப்படிப்பட்ட தங்க சுரங்கங்கள் இந்த பூமியில எப்படி உண்டானுச்சுங்க? வார்த்தையினால் உண்டாச்சு. நான் கேட்கிறேன், இப்போ தங்க சுரங்கம் கண்டுபிடிக்கிறது முக்கியமா, இப்போ வார்த்தையை கண்டுபிடிக்கிறது முக்கியமா? வார்த்தை தான். ஏன் வார்த்தை முக்கியம்? வார்த்தை தானே தங்க சுரங்கத்தை உண்டாக்குச்சு. ஆகவே தங்க சுரங்கம் எனக்கு முக்கியம் இல்ல, இந்த தங்க சுரங்கம் போனா இன்னொரு தங்க சுரங்கம் இருக்குது. வார்த்தை அதை உண்டாக்கும். தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை பிறப்பிக்கிறது. தேவனுடைய வார்த்தை அதிசயங்களை செய்கிறது. தேவனுடைய வார்த்தை உண்டாக்குகிறது, சிருஷ்டிக்கிறது. ஆகவேதான் சொல்றேன், வெள்ளியும் பொன்னையும் காட்டிலும் தங்கத்தை காட்டிலும் எது முக்கியம்? கர்த்தருடைய வார்த்தை முக்கியம். ஆகவேதான் விசுவாசிகள் வெள்ளியும் பொன்னையும் தேடுகிறது இல்லை, எதை தேட வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தை. ஆகவேதான் விசுவாசிகள் தங்கத்தையும் வெள்ளியும் வைத்துக் கொண்டிருக்கலாம், ஆனால் அதை ஒண்ணு தலையில தூக்கி வச்சுட்டு இல்ல. எதை தலையில தூக்கி வச்சிட்டு இருக்கிறாங்க? வசனத்தை தான் அவர்கள் தலையில தூக்கி வைத்துக் கொள்கிறார்கள். அதை மட்டும்தான் தலையில தூக்கி, அதே தான் தேவனுடைய ராஜ்யத்தை தான் தேடுகிறார்கள், ராஜ்யத்தின் வசனத்தையே தான் விதைக்கிறார்கள். அந்த ராஜ்யத்தின் வசனம் அவர்களுக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இதன் மூலமாக தான் எல்லாமே உண்டாயிற்று. ஆயிரக்கணக்கான தங்க சுரங்கங்கள் ஒரு வார்த்தையில உண்டாயிற்று. அப்ப அந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு மேன்மை பாருங்க. மனுஷனுக்கு இதெல்லாம் புரியாம தான் என்ன பண்றான், அவன் தங்கத்தையும் வெள்ளியும் தேடிக்கிட்டு இதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இதுக்காக அலைஞ்சுக்கிட்டு இதை சுருட்டிக்கிட்டு இதை திருடிக்கிட்டு இதை இது பண்ணிக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு எல்லாம் கிடக்குறான். ஏனென்றால் அவனுக்கு விளங்கல, இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு விளங்கல. அவன் சொல்றான் இதுதான் செழிப்புன்னு. அது உலக பிரகாரமான ஒரு காரியம், அது செழிப்பே கிடையாது. வேத வசனம் பேசுறது வேற. வேத வசனம் என்னன்னா, உண்டாக்கின தேவன், இது எல்லாத்தையும் உண்டாக்கின தேவனுக்கு மரியாதை கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அந்த வார்த்தையின் மூலமாக தேவனுடைய ஆசீர்வாதமாக உண்டாகிற செழிப்பு இது. கர்த்தருடைய ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை, எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனோட வேதனையை கூட்டார். இந்த உலகத்துல இருக்க ஐஸ்வர்யத்துக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம். அதோட வேதனை இருக்குது, இதோட வேதனை கிடையாது. இது சரியான விதத்துல வர்ற ஒரு காரியம். ஆகவேதான் அருமையானவர்களே, வசனத்துக்கு பெரிய மரியாதை. கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ விசுவாசிகள்னா வித்தியாசமா இருக்கணும். சும்மா வெள்ளி பொண்ணு பின்னால போறவங்க கிறிஸ்தவ விசுவாசிகள் கிடையாது. இதுக்காகவே அலைஞ்சிட்டு இருக்கிறவர்கள் அவர்கள் சரியான ஆட்கள் கிடையாது. இதையே தேடி நாடி ஓடிட்டு இருக்கிறவர்கள், இதே பொழப்ப எடுத்துட்டு இருக்கவங்க பொழப்ப தேட வேணாமா, பொழப்ப தேட வேணாம் கிடையாது, நல்லது இல்ல, சரி கிடையாது. அது ஆவிக்குரிய ஜீவியமே கிடையாது.
தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுவது, தேவனுடைய ராஜ்யத்தின் வசனத்தையே உள்ளத்துல வைப்பது, அதையே தியானிப்பது, அதையே நாடுவது, அந்த அறிவையே பெற்றுக்கொள்வதுதான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு என்ன வேணும்? வெள்ளி வேணுமா? பொண்ணு வேணுமா? சாப்பாடு வேணுமா? பணம் வேணுமா? என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாம் வேண்டியதெல்லாம் எந்த இதுல இருக்கு? இந்த வார்த்தை உங்களுக்குள்ள உண்டாக்க முடியும். வார்த்தை மூலமாய் அது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக போகிறது. இந்த வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. உங்கள் பிரச்சனை எல்லாம் எப்படி தீரப்போகிறது? இந்த வார்த்தை எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே ஆகும் என்று தன் இருதயத்தில் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை உள்ள வந்துருச்சுன்னா அந்த வார்த்தையின் அதிகாரம் அவ்வளவு பெரியதா இருக்குது. மலையில எல்லாம் தகர்த்து எரிஞ்சு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அது உண்டு பண்ண முடியும். சரி, அப்ப ஆதியில வார்த்தை இருந்தது போல நமக்கும் முதல்ல வார்த்தை வைக்கிறோம். முதல்ல அதையும் இதையும் வைக்கிறது இல்ல, எல்லாத்துக்கும் முன்னால வார்த்தையை வைக்க வேண்டும்.